தானியங்களோட இயற்கை சத்தும் சுவையும் மாறாம மாவு அரைக்க பெஸ்டானது அல்ட்ராவின் பேட்டன்டட் கோனிக்கல் ஸ்டோன்கள் மட்டும்தான். அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
வரும் ஆகஸ்ட் பதினைந்து அன்று இந்தியாவின் எழுபத்தெட்டாவது சுதந்திர தினம் கோலாகலமாக கொண்டாடப்பட உள்ளது. இதனை முன்னிட்டு கோவையில் தேசிய கொடி தயாரிப்பு விறுவிறுப்பாக நடந்து வருகிறது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை அடுத்து இந்த ஆண்டு தேசிய கொடி விற்பனை சிறப்பாக இருக்கும் என கொடி தயாரிப்பாளர்கள் நம்பிக்கை தெரிவித்தனர்.
ஒவ்வொரு வருஷம் பார்த்திங்கன்னா நம்ம நாட்டில் வந்து பல விழாக்கள் நடைபெற்று வருகிற காரணத்தினால இந்த கொடிகள் வந்து நாங்கள் தயார் பணியில் ஈடுபட்டிருக்கிற ஆரம்ப காலத்திலிருந்த நாட்டின் தேவையின் கருதி அனைத்து கட்சி கொடிகளும் நமது நாட்டு தேசிய கொடிகளும் கோயில் திருவிழா, கும்பாபிஷேக விழா, திருமணங்கள் இப்படி பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் இந்த கொடி அஸ்திவாரமாக தேவைப்படுகிறது. ஒரு விழாவாக எந்த விழாவாக இருந்தாலும் இந்த கொடி ஒன்று தான் அங்கீகாரமாக இருக்கிறது. இந்த விழாவை ஒரு சிறப்புமிக்க. அதுபோல் இந்த நாட்டில் வந்து நம்ம நாட்டில் வந்து குடியரசு தினம், சுதந்திர தினம் வந்து வருஷத்துக்கு இரண்டு முறை வருகின்ற காரணத்தினால கிட்டத்தட்ட நாங்கள் இங்கே தேசிய கொடிகள் தயாரிப்பு பணியில் நாங்கள் ஆண்டுதோறுமே ஈடுபட்டு வந்துட்டுருக்கிறோம். ஒரு குறிப்பாக சொல்ல போனோம்னா குடியரசு தினம், சுதந்திர தினத்தன்னைக்கு எக்கச்சக்கமான கொடிகள் விற்பனையாகும். அதாவது வந்து எட்டுக்கு பத்து அங்குலம் முதல் நாற்பதுக்கு எழுபத்தி ரெண்டு இன்ச்சு அங்குலம் வரையிலும், பத்துக்கு பன்னெண்டு அடி நீளமுள்ள தேசிய கொடிகளும், பதினஞ்சு அடி உயரம் முப்பது அடி நீளமுள்ள தேசிய கொடிகளும் இங்கே தயாரிக்கப்பட்டு பல்வேறு மாவட்டங்களுக்கு, நம்ம தமிழகத்தில் உள்ள பல்வேறு மாவட்டங்களுக்கு இங்கிருந்து நாங்கள் ஆண்டுதோறும் தேசிய கொடி தயாரித்து அனுப்பி வருகிறோம். அது மட்டுமல்லாமல் கேரளா, கர்நாடகா, பாண்டிச்சேரி, தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களுக்குமே இங்கிருந்து தேசிய கொடி சப்ளை செய்து வருகிறோம். ஆண்டுக்கு இரண்டு லட்சம் கொடி, மூன்று லட்சம் கொடிகள் தயார் செய்து வந்துட்டு இருந்தோம். கடந்த ஆண்டு வந்து நிலச்சரி கேரளாவில் வந்து நிலச்சரிவின் காரணமாக பெரிதும் மழையின் வெள்ளம் ஏற்பட்டதுனால தேசிய கொடி விற்பனை கொஞ்சம் மந்தமான சூழ்நிலை தான் ஏற்பட்டது. ஆனால் இந்த ஆண்டு பொறுத்தவரை தேசிய கொடி விற்பனை செம அதிகரிக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். காரணம் என்னவென்றால், நம்ம சமீபத்தில் நடந்த இந்தியா பாகிஸ்தானில் ஒரு போரில் நம்ம தீவிரவாதிகளை, நூற்றுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகளை நம்ம இந்திய இராணுவ வீரர்கள் சுட்டு வீழ்த்தி நமது நாட்டுக்கு ஒரு பெருமை தேடி தந்த இந்திய வீரர்களுக்கு நாம் நன்றி செலுத்தும் விதமாக இந்த இந்த தேசிய கொடி அவங்களுக்கு இந்த சுதந்திர தினத்தை சமர்ப்பிப்போம் என்று இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்வது காரணமாகவே பல லட்சம் கொடிகள் தயார் செய்திருக்கிறோம். ஒவ்வொரு இல்லங்களிலுமே தேசிய கொடி ஏற்றி நமது நாட்டு ஒரு வல்லரசு நாடாக மாற வேண்டும் என்பது ஒரு காரணமாகத்தான் நமது முன்னோர்கள் வந்து சொல்லிட்டு போனாங்க, பல பெரும் தலைவர்கள் எல்லாம். அதையெல்லாம் கடைபிடித்து இன்றைக்கி இளைஞர்கள் வந்து நமது நாட்டின் சுதந்திர தினத்தை என்றென்று சிறப்பாக கொண்டாடுவோம் என்ற நம்பிக்கை இந்த ஆண்டு ஒரு சிறப்பாக ஒரு அம்சமாக அமைஞ்சது. அதனால் தேசிய கொடி விற்பனையும் அதிகமாக இருக்கும் அதிகமாக இருக்கும் என்று நாங்கள் நம்பிக்கையில் பல லட்சம் கொடிகள் தயார் செய்திருக்கிறோம். குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த கொ இந்த கொடிகளால் இந்த மூவர்ணம் இணைத்து பல பெண்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறது. எங்களுக்கும் ஒரு நான்கு மாத காலம் தொழிலாளர்களுக்கு ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் நாங்கள் இங்கே ஈடுபட்டு வருகிறோம். இரவும் பகலுமாக சுமார் வந்து பத்து ரூபாய் முதல் இரண்டாயிரம் ரூபாய் வரை நாங்கள் விற்பனை செய்து கொண்டிருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கான பேச்சுகள், மறுபடியும் தியாகிகளுக்கான தொப்பி, சால்வை, துண்டு, பல்வேறு தியாகிகளினுடைய போ போற்றுகின்ற வகையில் எல்லாமே நாங்கள் தயார் செய்து நிலைமையில் இருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் மத்திய மாநில அரசு அலுவலகங்கள், கல்வி நிறுவனங்கள், இப்படி பல்வேறு அமைப்புகள் நம்ம நாட்டு சுதந்திர தினத்தை சிறப்பாக கொண்டாடுகின்ற நம்பிக்கையில் தான் நாங்கள் கடந்த மே மாதத்திலிருந்து இந்த தேசிய கொடி தயாரிப்பில் ஈடுபட்டு வருகிறோம். இன்னும் ஒரு பதினஞ்சு நாளில் இருக்கின்ற காரணத்தினால தேசிய கொடி விற்பனை அதிக அதிகரிக்கும் என்று நாங்கள் நம்பிக்கையில் இருக்கிறோம். அதே போல் மத்திய மாநில அரசுகள் வந்து நமது இல்லங்களிலே இந்த தேசிய கொடி அனைவரும் ஏற்றி இந்த கடந்த பாகிஸ்தான் கூட போரில் நம்ம வெற்றி பெற்றதன் காரணமாக ஒவ்வொரு இந்தியனும் இந்த தேசிய கொடி ஏற்றி நாடு முழுவதும் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என இந்த மத்திய மாநில அரசு அலுவலகங்கள் அறிவுறுத்துமாறு நாங்கள் பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சி கொடிகள் வந்து ஆங்காங்கே அவங்கவுங்களுக்கு விருப்பப்பட்டமான கொடி தான் அது அரசியல் கட்சிகள். அதாவது ஒரு மாநாடோ ஒரு பொதுக்கூட்டமோ ஒரு தேர்தல் திருவிழாவோ வந்தால் தான் அவங்க அந்த கட்சி கொடிகள் விற்பனையாகும். ஆனால் நாம் அனைவரும் மதிக்கக்கூடிய ஒரு கொடி வந்துன்னா தேசிய கொடி தான். அது யாராக இருந்தாலுமே அது அனைவருமே இந்த தேசிய கொடி வாங்குவதில் வந்து ஒரு பெருமையாகவும் இருக்குது. இதில் ச பல வந்து சங்கங்கள் வந்து இதுக்கு ஒரு முன் முன் உதாரணமாக இருந்து பல்வேறு மக்களுக்கு இது வந்து தேசிய கொடி வாங்கி கொடுக்குறாங்க. அதனால் கிட்டத்தட்ட எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மாதத்துக்கு இந்த தேசிய கொடி தயாரிப்புலேயே நாங்கள் ஈடுபடுவோம் அதிகமாக. அப்பப்போ அரசியல் கட்சி கொடி அவங்கவுங்களுக்கு விருப்பப்பட்ட கொடி தான் அது. ஆனால் தேசிய கொடி வந்து அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய கொடி. அதனால் தேசிய கொடி வந்து எப்பொழுதுமே நாங்கள் அது இது நீங்கள் நாங்கள் இது வந்து வேலை செய்கிறதும் எங்களுக்கு ஒரு பெருமையாக தான் இருக்கிறது. எத்தனையோ கட்சி கொடி தயார் பண்ணாலும் நம்ம நாட்டு தேசிய கொடி நாடு முழுவதும் பறந்துட்டு இருக்கிறது. அதை பார்ப்பது எங்களுக்கும் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறது. இதற்கு எங்களுக்கும் ஒரு ஒரு சந்தோஷமான சூழ்நிலை தொழிலாளர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதனால தான் இந்த தேசிய கொடிக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. குறிப்பாக சொல்லப்போனால் கேரளா மக்கள் அதிக தேசிய கொடியை வாங்குவாங்க. கடந்த ஆண்டு பார்த்திங்கன்னா வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவு காரணமாகவும் மற்ற மாவட்டங்கள் இந்த கண்ணூர், திருச்சூர் மற்றும் பல்வேறு மூணாறு இந்த பகுதியில் ம மழையின் காரணமாக கேரளா கவர்மெண்ட் வந்து ஒரு கொடி விற்பனை ஒரு மந்தமான சூழ்நிலை ஏற்பட்டது. ஆனால் இந்த ஆண்டு வந்து நாடு முழுவதுமே நமது இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்ததுனால அதில் வெற்றி பெற்றதன் காரணமாக வீரதீர செயல் புரிந்த இராணுவ வீரர்களுக்கு ஒரு மரியாதை நிமித்தமாக ஒரு நன்றி கடமை நம்மளுக்காக இரவும் பகல் என்றும் அவர்கள் பார்த்து விடிய விடிய பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். நாம் அனைவரும் மக்களெல்லாம் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு நம்மளுக்காக பாதுகாத்துட்டு இருக்கிறாங்க. பதன இது வந்து பெரிய கொடி வந்து இது வந்து நம்ம இந்த குறிப்பாக சொல்ல போனீங்கன்னா பெரிய பெரிய ஒரு யூனியன்ல கட்டுவாங்க. இப்போ குறிப்பாக நம்ம ரயில்வே ஸ்டேஷனில், அதே போல் ஈசா யோக மையம், அப்புறம் கொடிசியா வளாகம், அப்புறம் அயல்நாட்டில் கூட நம்ம இந்தியர்கள் வசிக்கின்ற வெளிநாட்டிலையும் கூட இந்த கொடி போகும். அப்புறம் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளெல்லாம் நடைபெறுகிற போகும்போது ஆங்காங்கே ர ரசிகர்கள் வந்து அந்த தேசிய கொடி ஏந்தி நமது வெற்றியை ப ப கொண்டு கொண்டாடுகின்ற விதத்தில் அனைவருமே இந்த தேசிய கொடி வாங்கிட்டு போவாங்க. குறிப்பாக நம்ம நான் Covai மாவட்டத்திற்கு இந்த சர்வதேச கிரிக்கெட் மையம் அமைப்பதாக கடந்த ஆண்டு மத்திய மாநில அரசு சொல்லியது. ஒன்று அதற்கான ஏற்பாடுகளுக்கு விரைவில் அமைந்தால் எங்களுக்கு இன்னும் தேசிய கொடிகள் விற்பனை அதிகரிக்கும் என்பது நாங்கள் நம்பிக்கையோடு காத்துட்ருக்கிறோம்.